மன்னிப்பு கேட்கிறன்றது மிக பிரதானம். எல்லா கட்டத்திலையும் கேட்கணும், எல்லா கட்டத்திலையும் எல்லாத்தையும் கேட்கணும். நான் இவர்கிட்ட கேட்கிறதா, ஆசிரியர்கள் மாணவர்கள்ட்ட கேட்கணும், மாணவர்கள் ஆசிரியர்கள்ட்ட கேட்கணும், பெற்றார்கள் புள்ளகள்கிட்ட கேட்கணும், புள்ளகள் பெற்றார்கள்ட்ட கேட்கணும், கணவன் மனைவிட்ட கேட்கணும், மனைவி கணவன்கிட்ட கேட்கணும். ஒவ்வொரு நாளும் கேட்போம். தூங்குறதுக்கு முன்னால கணவன் மனைவிட்ட போயிட்டு என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, என்னால ஏதாவது பிழை நடந்திருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. புள்ளகள் வாப்பட்ட வாப்பா புள்ளி என்ன எப்ப மௌத்து வரும் தெரியா, எப்ப மௌத்து வரும் தெரியா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்து தந்த பாடம் தான் ஒவ்வொருத்தரும் அடுத்தவங்கள்ட்ட மன்னிப்பு கேளும். பிழை எல்லாராலையும் நடக்கலாம். மன்னிப்பு கேட்கிறன்றது மிக அழகான ஒரு பண்பு. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கு பிறகு தொழுவிக்கிறதுக்கு வரல. அடுத்த நாள் சனிக்கிழமை துஹருடைய நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வருத்தம் கொஞ்சம் குறையுது. சொன்னாங்க, எனக்கு மஸ்ஜிதுக்கு கூட்டி கொண்டு போங்க, என்ன மஸ்ஜிதுக்கு கூட்டி கொண்டு போங்க. பாருங்க, சுப்ஹானல்லாஹ், மஸ்ஜிதோட மஸ்ஜிதோட பழக்கப்பட்டவர். மஸ்ஜித் இல்லாம கஷ்டம், தொழுகை இல்லாம கஷ்டம். அந்த வருத்தம் வந்து சாதாரணமான வருத்தம் இல்ல. சக்கரா எலும்பி நிக்கேலா, தண்ணிய ஊத்தினாதான் சூடு குறையுது. இந்த வருத்தத்துல கூட கொஞ்சம் லேசி போடு இருந்துச்சு. சொன்னாங்க, என்ன பள்ளிக்கு கூட்டி கொண்டு போங்க. அவங்க வந்தாங்க முன்னுக்கு வாசலால. அதுல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கண்டுட்டாங்க, பின்னுக்காக பார்த்தாங்க, சைக்கிள செஞ்சாங்க வானம் பின்னுக்காக. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பக்கத்துல நின்று தொழுவிச்சாங்க, தொழுகையை நடத்தினாங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த சத்தத்தை எடுத்து பின்னுக்கு கொடுத்தாங்க, முபல்லிகாக இருந்தாங்க. இது சனிக்கிழமை நாள் நடக்குது. வரையிலுமான நேரம் மஸ்ஜிதுக்கு வந்துட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு இருந்த எல்லா அடிமைகளையும் உரிமை விட்டாங்க. அவங்களுக்கு சொந்தமா இருந்த ஏழு தீனார்கள் சதகா கொடுத்தாங்க. பாருங்க, ஈருலக நாயகர், ஈருலக தலைவர், அவங்களுக்கு அவங்கள்ட்ட கடைசியா இருந்ததை நிலைமைய பாருங்க. மௌத்துடைய நேரத்துல அவங்கள்ட்ட இருந்த துன்யா என்ன?
அன்றைக்கு இரவு விளக்கு பத்து வைக்கிறதுக்கு என்ன இல்லாம பக்கத்துல இரவலுக்கு எடுத்தீங்க. அவங்களோட கவசம் ஒரு யகூதி இடத்துல அடகு வைக்கப்பட்டிருக்கிறீங்க. இந்த நிலையில தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலக வாழ்க்கையில கடைசி நாளை சந்திச்சுக்கிறான். நாளைக்கு மௌத்தாக போறாங்க, இன்றைக்கு இவங்களோட நிலைமை இதுதான். இருக்கிற அடிமைகளை உரிமை விட்டாங்க, இருக்கிற தீனார்களை சதக்காவாக கொடுத்தாங்க, எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டாங்க. திங்கட்கிழமை சுபவுடைய தொழுகை சுபவுடைய தொழுகை நடக்குது. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்கும் அவங்களோட அறைக்கும் இடையில் இருந்த அந்த திரையை அப்படியே அகட்டினாங்க, கர்டனை அப்படியே அகட்டினாங்க. அதை கண்ட எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கண்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரப்போறாங்கன்னு. பின்னுக்காக பார்த்தாங்க, பின்னுக்காக வானம் என்று சைக்கிணைய செஞ்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை பார்த்து சிரிச்சிட்டு அப்படியே அந்த திரையை போட்டாங்க. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்நாள்ல சந்திச்ச கடைசி தொழுகை நேரம். அது ஒரு அவங்களோட வாழ்நாள்ல இன்னும் ஒரு தொழுகை நேரம் வரல. துஹாவுடைய நேரமாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வருத்தம் உச்ச நிலை அடைந்து விலகி கொண்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை வர சொன்னாங்க. கிட்ட கூப்பிட்டு காதுக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க. ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிரிச்சாங்க. திரும்ப கூப்பிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுதாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நாங்க பின்னால ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கேட்டோம், இவங்க என்ன சொன்னதுக்காக சிரிச்சீங்க, எதுக்காக அழுதுங்க? இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நோயில என்ற ரூஹு பிரிஞ்சிரும், நான் திரும்ப நல்ல நிலைக்கு வரமாட்டேன், இதே நோயில மௌத்தாகிருவேன் என்றாங்க. அதுக்குதான் அழுதே. எனக்கு மௌத்துக்கு பின்னால என் குடும்பத்துல என்ன முதலாவது நீங்க தான் சந்திப்பீங்க சொன்னாங்க, அதுக்குதான் நான் சிரிச்சேன்னு சொன்னாங்க. மனைவிமார வர சொன்னாங்க. மனைவிமாருக்கு அழகான உபதேசம் ஒன்று செஞ்சாங்க, நல்ல பல புத்திமதிகளை சொன்னாங்க.
பேரப்புள்ள ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்கள வர சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக கூடுதலாக இரக்கமா இருந்த ரெண்டு பேர். அந்த ரெண்டு புள்ளகளும் அப்பாவோட அவ்வளோ இரக்கம், இவங்களும் பேர புள்ளகளோட அவ்வளோ இரக்கம். அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கட்டி அணைச்சி அந்த ரெண்டு பேரையும் முத்தம் கொடுத்தான். அது பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஸ்ஸலா அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும் சொன்னாங்க. தொழுகை விஷயத்துல கவனமா இருந்து கொள்ளுங்கோண்டா. கடைசா சொன்ன உபதேசம் தொழுகை விஷயத்துல கவனமா இருந்து கொள்ளுமோ சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, தொழுகையை நாங்க கொஞ்சம் பேணுதலாக ஆகணும். தொழுகையில பொடும்போக்கு இருக்கப்படாது. நேரத்துக்கு தொழணும், தொழ வேண்டிய மஸ்ஜிதுகள்ல தொழணும். எங்கட எங்கட இடங்கள்லயே தொழுது கொள்வது, கதா செய்யறது, இதெல்லாம் எங்கட நாங்க இந்த உம்மத்தில் இருந்து கொண்டு எங்களுக்கு பொருத்தம் இல்லாத விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசா கவலைப்பட்டு சொன்னது. ரெண்டாவது சொன்னாங்க, வமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களோட உங்களுக்கு சொந்தமா இருக்கிற அடிமைகள் விஷயத்துல கவனமா இருங்கடா. அடிமைன்றது யாரு தெரியுமா? அடிமைண்டா இந்த காலத்துல இல்ல, சல்லி கொடுத்து ஒரு ஆளை வாங்குற, அவர் சொந்தம், அவரை வச்சு வேண்டியது செய்யலாம். அவரோட விஷயத்திலேயே சொன்னாங்க கவனமா இருந்து கொள்ளுங்க அவங்களோட ஹக்குல. அப்ப அடுத்தவங்களோட விஷயத்துல அடுத்தவங்களோட விஷயத்துல எவ்வளவு கவனமா இருக்கணும். எங்களோட குடும்பம், எங்களோட பெற்றார்கள், எங்களோட மனைவி, எங்களோட புள்ளகள், எங்கள்கிட்ட வேலை செய்யறார்கள், கண்ட மாதிரி அவங்களோட கதை கேளா, கண்ட மாதிரி அவங்கள தண்ணி கேளா, வேண்டிய மாதிரி அவங்களோட நடந்து கொள்ள இயலா. நாங்க சல்லி கொடுத்து வாங்கி எங்களுக்கு முழுக்க முழுக்க சொந்தமா இருக்கிற அடிமைகள விஷயத்தை சொல்லி அடியாறுகள் ஹக்குகளை ஞாபகம் செஞ்சாங்க. ஹக்குகள்ல ஆக குறைஞ்ச ஹக்கு அடிமைக்கு தான் இது. அவங்களையே சொல்லி அவங்களோட விஷயத்துல கவனமா இருங்கன்னு சொல்றதா இருந்தா அதுக்கு மேலுள்ளவங்களோட விஷயத்துல எவ்வளவு கவனமா இருக்கணும். ஒவ்வொரு கணவனும் மனைவியில ஹக்குல குறை நடக்காம, ஒவ்வொரு முதலாளியும் தனக்கு கீழே வேலை செய்யறவங்களோட விஷயத்துல குறை நடக்காம, ஒவ்வொரு பொறுப்புதாரிகளும் தனக்கு கீழே உள்ளவங்களோட விஷயத்துல குறை நடக்காம, ஒவ்வொரு வாப்பா உமா தனக்கு கீழே உள்ளவங்களோட புள்ளகளோட விஷயத்துல குறை நடக்காம மிக கவனமாயிக்கணும். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஹாவுடைய நேரத்தில் இருக்கிற நேரம் என் சகோதரர் அப்துல் ரஹ்மான் வந்தாரு. அவரோட கையில ஒரு மிஸ்வாக் இருந்துச்சு. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க.
எனக்கு விளங்கிச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக்க நாடுறாங்கன்னு. அதை எடுத்து மிஸ்வாக் தரவா கேட்டேன், சைக்கிளை செஞ்சாங்க. அதை எடுத்து அது கொஞ்சம் கடினமா இருந்துச்சு, அதை வாயில போட்டா வருத்தமா இருக்கும்னு சொல்லி ஏந்த வாயில வச்சு அதை சப்பி அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏந்த மடியில அவங்கள படுக்க வச்சு அவங்களுக்கு நான் மிஸ்வாக் செஞ்சு விட்டேன். இது ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கிடைச்ச ஆக பெரிய பாக்கியமா அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நாங்க கணவன்மார் எங்கட மனைவிக்கு கொடுக்க வேண்டிய இடம் எவ்வளோ பெரிய இடம்ன்றத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு தந்துட்டு போயிட்டாங்க. ஏனென்றா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியும், இது எந்த சக்கரா, நான் மௌத்தாக போறேன், இந்த நோயில எந்த ரூஹ் பிரிய போகுது. அவங்களுக்கு சொல்லி இருக்கலாம், என்ன கொண்டு போய் காபால சாய வைங்க, காபாவை பார்த்து கொண்டு என்ன ரூஹ் பிரியணும், காபால சாஞ்சி கொண்டு என்ன ரூஹ் பிரியணும் சொல்லல. அவங்க உம்மத்துக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்க. மனைவியிட மடியில் இருந்து கொண்டு உங்களோட ரூஹு பிரியுதா, அது உங்களுக்கு வார நல்ல மௌத்.